VCare-இன் அதிநவீன சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் மற்றும் சிங்கிள் டே ஃபேஷியல் ஆர்கிடெக்சர் சிகிச்சை மையத்தை நடிகை பிரியா ஆனந்த் தொடங்கி வைத்தார். சென்னை டி நகரில் VCare நிறுவனத்தின் அதிநவீன சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் மையத்தை நடிகை பிரியா ஆனந்த், VCare குழுமத்தின் நிறுவனரும் மேலாண்மை இயக்குநருமான திருமதி இ. கரோலின் பிரபா ரெட்டி மற்றும் VCare குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி முகுந்தன் சத்யநாராயணன் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னணி மருத்துவர்கள், சுகாதாரத்துறை நிபுணர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். விகேருங்கிறது உங்களுக்கு அந்த பிராண்ட் பற்றி தெரியும். கிட்டத்தட்ட நம்ம வந்து 2000லேருந்து இருக்கிறோம். நான் சர்டிஃபைட் ட்ரைக்காலஜி கோர்ஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கிளினிக்ஸாக கொண்டு வந்தது. ஃபஸ்ட்டு சென்னையில் தான் ஆரம்பித்தோம், டி நகரில் தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து 7 ஸ்டேட்ஸில் 83 கிளினிக்ஸ் இருக்குது. அது எல்லாமே இன்னைக்கு வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், அதாவது எல்லா கிளினிக்ல எல்லா ட்ரீட்மெண்ட்ஸ் இருந்தாலும் கொரியன் ட்ரீட்மெண்ட்ஸுக்காக இங்கிருந்து கொரியாவுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வர்ற ஒரு இப்போ இது பார்த்துட்டு அந்த ட்ரெண்டை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், நானும் மிஸ்டர் முகுந்தன் CEO of VCare, நாங்கள் மற்ற டாக்டர்ஸோட டீமோட கொரியாவுக்கு போய் 10 டேஸ் ட்ரைனிங்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதையே இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இங்கே தொடங்கியிருக்கோம். இங்கே மட்டும் கிடையாது, ஆந்திராவில் ஜூப்ளி ஹில்ஸில் வரப்போகுது, அதே மாதிரி பெங்களூரில் சதாசிவ நகரில் வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதெல்லாமே இது வரப்போகுது. இது வந்து one day treatment but transformation you can see the difference within 90 days actually. So இதில் வந்து 7 lasers and 7L plus 3D equal to Korean beauty அப்படிங்கிற ஒரு இது ஈக்குவலைசேஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வந்து மிஸ்டர் முகுந்தன் இன்னும் கிளியராக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
கொரியன் பியூட்டின்றது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இன்னைக்கு எல்லாருமே 99% இங்கே இருக்க எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராமில் இருப்போம். இன்னைக்கு இன்ஸ்டா திறந்தாலே ஏதாவது ஒரு வகையில் வந்து கொரியன் பியூட்டியை வந்து பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு ரீசன்ட் ட்ரெண்டு தான். ஸோ இந்த லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸ் ஆஃப் ஏஸ்தட்டிக்ஸ் காஸ்மெட்டிக் ஃபீல்டை பார்த்தீங்கன்னா கண்ட்ரி கண்ட்ரியாக வந்து இந்த இம்பார்ட்டன்ஸ் மாறினே வரும். ஒரு 70 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யூரோப் தான் வந்து பியூட்டியோடைய ஹப், எஸ்பெஷலி ஃப்ரான்ஸில் தான் வந்து பல ப்ராடக்ட்ஸ் வந்து டெவலப் ஆச்சு. இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல ப்ரெசன்ஸ் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்து அது யூஎஸ்க்கு மாறி கொஞ்ச நாள் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருந்து ஈவன் இந்தியா கூட ஒரு பீரியட் விட்னஸ் பண்ணியிருக்கு.
இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இந்த பியூட்டி க்ரௌன் வந்து it is sitting in Korea. So Korean glass ஸ்கின்ன்றது இன்னைக்கு பல பேருடைய ஒரு கனவாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி இந்த கே பியூட்டி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இப்போ கே பாப் அது இதுன்ட்டு நிறைய நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து இன்னைக்கு கொரியன் சேனல்ஸ், கொரியன் பாப் இதுலேயே மூழ்கி கிடக்குறாங்க. ஸோ இதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி டெக்னாலஜி ஆயிடுச்சு. கே பாப் பார்க்குறவங்க கே பியூட்டிக்கு வர்றதும், கே பியூட்டிக்கு இருக்கும் கே பாப் பார்க்குறதும், ஈவன் எங்கள் டாக்டர்ஸே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. நாங்கள் ஓரளவுக்கு சவுத் இந்தியாவில் we are one of the pioneers இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில். கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷமாக எங்கள் பிராண்ட் இருக்குது. பிரபா மேம் சொன்னாங்க, ஒரு பெரிய ப்ரெசன்ஸ் இங்கே கிரியேட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, எங்களுடைய விஷன் எப்பயுமே, ஸ்பெசிஃபிக்காக மேமுடைய விஷன் எப்பயுமே என்னென்னா, எந்த ஒரு விஷயம் இந்த ஏஸ்தட்டிக் இண்டஸ்ட்ரியில், இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில் இந்தியாக்குள்ளே வருதுன்னா அது வந்து நம்மளால தான் இருக்கணும் அப்படின்றது வந்து இதை ஒரு கிரீடினஸ்ன்னு கூட சொல்லலாம். பட் கண்டிப்பாக இல்லை, அது எங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல I have to really thank you for inviting me today, ரெண்டு பேருக்குமே, because VCare has been a pioneer in this field, I think 22 years and 83 branches are. That's amazing. I think 22 years to see be sustaining in this industry that is so like constantly changing. நீங்க சொன்ன மாதிரி beauty was always considered in France, right? The most aesthetic kind of work would get done there. And இப்போ கொரியாக்கு வந்திருக்கு. We all know so many treatments are very popular in Turkey. So like I think the world has different hubs for certain treatments, and it's amazing that you're bringing K-beauty to India. And also ரொம்ப important என்னன்னா, as a customer, I think to have something customized to our skin tone. நிறைய லேசர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய research is always on Caucasian white skin. So நம்ம ஊர் காம்ப்ளெக்ஷனுக்கு நிறைய ரீசர்ச்சே இல்லை. ஸோ the fact that ஒரு 9 மந்த்ஸாக நீங்கள் போய் you just explore the market, சொன்ன மாதிரி 2000 clinics in Korea. So அங்கே போய் லாங்குவேஜ் பேரியரோட you accomplished a lot. Especially as a customer, when நான் வந்து எல்லாம் வாக் த்ரூ பண்ணியிருக்கேன், lots of my launches நான் சொன்ன மாதிரி have been for laser clinics. But I see that இங்கே வந்து நார்மலாக ஒரு 1-2 machines will be the high end machines. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரி there are so many machines.
Everything is high end.
நான் கேள்விப்படாத நிறைய machines. So I'm really looking forward to, நான் சொல்லியிருக்கேன், I'm coming back for a consultation. And the most important thing எனக்கு பிடிச்சது உங்க கிளினிக்ல that you've done is அந்த டயக்னோசிஸ் இருக்கு இல்லையா, அதுக்கே ஒரு மெஷின் இருக்கு. That machine itself costs 20 plus lakhs. So I think it takes away a lot of human error. நிறைய வாட்டி அந்த டாக்டர் Doctors மாறிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி அவங்க so much human error is there, right? But your skin, you can't take a chance, especially someone like me in the media. But normally நம்ம எல்லாருமே வந்து we become people who take selfies every day. So you don't want that downtime. So the machine does all the diagnosis for you. So அதுவே வந்து is an amazing thing. And I'm wishing you guys the best. நிறைய cities நீங்க சொன்ன மாதிரி Hyderabad and Bangalore, we're going soon. So very nice இந்த மாதிரி technology to be accessible to the masses. Beauty is not just for like filmsல இருக்கும், கேமரா முன்னாடி இருக்கும், ஒரு இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கும். I think it's nice for every woman, man to feel good about themselves. So நமக்கு எவ்வளோ எவ்வளோ யோகாவோ வாக்கிங்கோ அதெல்லாம் பண்ணுறோமோ, I think sometimes you need externally also a little help. So I think VCare is a place that you can trust and come. 22 years is a long time. So I'm wishing you guys the best and thank you so much for having me. ரெண்டு பேரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.